ஓம் நம சிவாய பராசக்தி சிவாய நம. ஓம் சிவாய நம பராசக்தி நம சிவாய ஓம். எல்லாம் வல்ல ஆதிமூல கணபதி வழிபட்டு அண்ட சராசரங்களுக்கும் தாயாகவும் தந்தையாக விளங்கக்கூடிய அன்னை ஆதிசக்தியையும் அப்பன் ஆதி பரமேஸ்வரனையும் வணங்கி சர்வ சித்தர்கள், யோகிகள், ஞானிகள், மகான்கள், ரிஷிமார்கள், முனிவர்கள் மற்றும் எமது மானசீக குருமார்களை வணங்கி இந்த ஸ்ரீ ஜெய்சக்தி யூடியூப் சேனல் மூலியமாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். அன்பர்களே, அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பர்களே, 2026 வருடம் பிறக்கப் போகிறது. இந்த வருஷம் எங்கள் ராசிக்கு எப்படிங்க இருக்குது, எங்கள் பிள்ளைக்கு ராசிக்கு எப்படி இருக்குது, எங்கள் வீட்டுக்காருக்கு எப்படி இருக்குன்னு எல்லாரும் ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. அன்பர்களே, ஒரு உண்மையை தெரிந்து கொள்ள வேண்டும். ராசி பலன் என்பது கோச்சார ராசி பலன், அதாவது கோச்சாரம், இது வந்து ஒரு பொதுவானது. இந்த வருஷம் தமிழ்நாட்டில் எவ்வளோ மழை பெய்யும், இந்தியா அளவில் எவ்வளோ மழை பெய்யும்னு சொல்கிற மாதிரி, இந்தியாங்கிறது ஒரு பெரிய நாடு, அதில் உங்கள் ஊரில் எவ்வளோ மழை பெய்யும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். அதான் முறை. அதை என்ன சொல்ல வரேன்னா, ஒவ்வொரு மனிதனுக்கும் பிறப்பு ஜாதகம்தான் அவனுடைய விதியை தீர்மானிக்கிறது. ஒரு மனுஷனுக்கு எது நடக்கும், எது நடக்காது, எவ்வளோ நடக்கும், எப்போது நடக்கும், எல்லாமே நம்முடைய பாவ புண்ணியத்தை தகுந்தவாறு நாம் பிறக்கும் போதே அவர்களுக்கு தனித்தனியாக வகுக்கப்படுகிறது. அன்பர்களே, ஒரு ராசிங்கிறது சுமார் ஒரு 2.5 நாள் நடக்கும். இந்த 2.5 நாள் பிறக்கிறவங்க எல்லாம் ஒரே மாதிரி இருப்பாங்கன்னா இருக்க மாட்டாங்க, அது உங்களுக்கே தெரியும். அதே மாதிரி நட்சத்திர பலன் சொல்லணுங்கிறாங்க. நட்சத்திரங்கிறது ஒரு நாளைக்கு சுமார் 24 மணி நேரம் வரல இருக்க வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு நட்சத்திரமும் 23 மணி நேரத்துக்கு குறையாது, 24.5 மணிக்கு நேரத்துக்கு மேலே போகாது. சுமார் ஒரு நாள் வச்சுக்குவோம். அந்த ஒரு நாள் பிறக்கிறவங்க பூரா ஒரே மாதிரி இருப்பாங்கன்னா அதுவும் கிடையாது. சரி, லக்னப்படி பலன் பார்க்கலாம் பார்த்தா லக்னமும் 2 மணி நேரம் இருக்குது, அது ஒரு முழு பலன் சொல்ல முடியாது. அப்போ எப்போ தாங்க முழு பலன் சொல்ல முடியும்னா, ஒரு பிறந்த ஒரு மனிதனுடைய வாரம், திதி, நட்சத்திரம், யோகம், கரணம், அதுக்கு பிறகு வந்து அவருடைய பிறந்த லக்னம், அவருடைய ஜன்ன ஜாதகத்தில் எந்தெந்த பாவத்தில் எந்தெந்த கிரகம் அமைந்திருக்கின்றன, அந்த கிரகத்துடன் எந்த கிரகம் சேர்ந்திருக்கிறது, ஒரு கிரகத்தை எந்த கிரகம் பார்க்கிறது, நாம் ஆராய்ச்சி செய்யும் கிரகம் என்ன சாரம் வாங்கியிருக்கிறது, இவ்வளவையும் பார்த்து தான் ஒரு பலனை எடுத்தார முடியும். அதுதான் உண்மையான ஜோதிடம். இப்படி தான் பார்க்கணும், இதுதான் துல்லியமானது. இதை விட கோச்சாரத்தில் ஒரு மிகப்பெரிய ரகசியம் இருக்குது.
சிம்ம ராசிக்கு இப்போ 2ல் குரு இருக்கார், 11ல் குரு இருக்கார், 12ல் குரு இருக்காருன்னு ஒரு பொதுவாக சொல்கிறோம், ஒரு உதாரணம் சொல்கிறேங்க. ஆனால் அது முழு கிடையாது, முழுமையான பலன் இல்லை. ஒரு ஜாதகர் பிறக்கும் போது சூரியன் எங்கிருக்கிறதோ அந்த ஜனன காலத்தில் உள்ள சூரியனுக்கு இப்போது உள்ள சூரியன் எங்கிருக்கிறது, அதனால் என்ன பலன்? ஜனன காலத்தில் ஒரு ஒரு ஜாதகத்தில் சந்திரன் எங்கிருக்கிறது, அந்த இடத்திலிருந்து தற்போது உள்ள சந்திரன் எங்கிருக்கிறது? ஜனன காலத்தில் உங்களுடைய ஜாதகத்தில் குரு எங்கிருக்கிறது, அந்த இடத்திலிருந்து தற்போதுள்ள கோச்சார குரு எங்கிருக்கிறது, இப்படித்தான் பலன் சொல்லணும். சொல்லப்போனாக்க 9 கிரகமும் 9 9 81 பிரிவில் கோச்சார பலன் வரும். ஜனன காலத்தில் சூரியன் என்ற வீட்டிலிருந்து சந்திரன் இங்கே இருந்தால் என்ன, செவ்வாய் இருந்தால் என்ன, புதன் இருந்தால் என்னன்னு ஒரு கணக்கு இருக்குது. இதெல்லாம் கணிச்சு பார்த்து பலன் சொல்கிறது தான் ஒரு முறை. இவ்வளவும் இருந்தாலும் ஒரு ஜாதகத்தில் யோகமோ தோஷமோ, வரவோ செலவோ, லாபமோ நஷ்டமோ, அது செயல்பாட்டுக்கு வர வேண்டுமென்றால் அதோடைய தசாபுத்தி வரணும். ஒருத்தர் கன்னியா லக்னத்தில் பிறந்திருக்காரு, பாக்கியத்தில் சுக்கிரன் புதன் இருந்து நல்லா தர்ம கர்மாதிபதி யோகம் வாங்கியிருக்குன்னு வச்சுக்குவோம். புதன் உங்களுக்கு 9ல் இருக்குது, 9ல் புதன் சுக்கிரன் சேர்ந்துருக்கு, உங்களுக்கு நல்ல தர்ம கர்மாதிபதி யோகம் சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லிட முடியாது. அந்த தர்ம கர்மாதிபதியும் எப்போ செயல்பாடு வரும்? புதன் திசையில் சுக்கிர புத்தி வரணும், இல்லை சுக்கிர திசையில் புதன் புத்தி வரணும், அப்போ தான் அது செயல்பாட்டுக்கு வரும். ஒரு கிரகம் வந்து இயங்க வேண்டுமென்றால், தன்னுடைய சக்தியை வெளிப்படுத்த வேண்டுமென்றால் அதோடைய திசையோ அதோடைய புக்தியோ அதோட அந்தரமோ வரும்பொழுது தான் செயல்படும். இவ்வளவையும் கூட்டி கழித்து பார்த்து சொல்கிறது தான் ஜோதிடம். அப்படி சொல்பவர் தான் ஜோதிடர். பொத்தம் போதும் இந்த ராசிக்கு இப்படி இருக்கும் அப்படி இருக்குன்னு சொல்கிறது ஒரு முழுமையான ஜோதிட அல்ல. ஆனாலும் கால சூழ்நிலை சந்தர்ப்பத்துக்கு ஏற்றவாறு என்கிட்ட ஜாதகம் பார்க்குற அன்பர்கள் எங்கள் ராசிக்கு எப்படிங்க இருக்கும் அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் முழுமையாக இல்லைம்மா அப்படின்னு சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க. ஓரளவு சொல்லுங்களே, தோராயமாக சொல்லுங்களே, குத்து மதிப்பாக சொல்லுங்களே அப்படிலாம் சொல்கிறாங்க. என்ன பண்ணுறது? அவங்களுடைய அன்பு கட்டளைக்கிணங்கி, அன்பு வேண்டுகோளுக்கிணங்கி என்னால் முடிந்தவரை, என் அறிவு கெட்டியவரை முடிந்தளவு ஒவ்வொரு ராசிக்கும் இந்த வருஷம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறேன். அதுவும் இல்லாமல் இப்போ நான் சொல்லக்கூடிய பலன் வந்து 2026 இப்படி நடக்கும்னு எடுத்துக்கொண்டா நீங்கள் வருகிற சித்திரை மாதம் முதல் அடுத்த வருஷம் சித்திரை மாதம் வரை அப்படி தான் எடுத்துக்கணும். ஏன்னா ஒரு ஜோதிடங்கிறது முழுக்க முழுக்க தமிழ் மாதத்தையும் தமிழ் வருஷத்தையும் பின்பற்றி தான் எல்லாமே அமைச்சிருக்காங்க. அதுபடி தான் நாங்கள் பார்த்துட்ருக்கோம். இதில் சொல்லக்கூடிய பலன் கூட பார்த்தீங்கன்னா தமிழ் மாதப்படி தான் சொல்லுவேன். என்னென்ன மாதம் கவனமாக இருங்க, என்னென்ன மாதம் நல்லா நடக்கும் அப்படின்னு சொல்லுவேன். அது முறை தமிழ் மாதப்படி தான் நீங்கள் கணக்கில் எடுத்துக்கணும். அப்புறம் எதுக்குப்பா 2026 பலன் சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வேறு வழி இல்லாமல் அன்பு கட்டளை கிணங்கி சொல்கிறேன், அவ்வளோதான். இதுதான் முறை. இதை நல்லா ஜோதிடம் தெரிஞ்சவங்க அன்பர்கள் கண்டிப்பாக இந்த கருத்தை ஏற்றுக்குவீங்கன்னு நம்புகிறேன். இப்போ அடுத்து வந்து மேசம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய 12 ராசிகளுக்கும் இந்த வருஷம் பெருங்கிரகங்களான குரு, சனீஸ்வரன், ராகு, கேது இந்த கிரகங்கள் எங்கே இருக்கிறது, அதை வச்சு என்ன பலன் அப்படிங்கிற சொல்ல போகிறோம். இப்போ மீதி கிரகம்லாம் தேவையில்லையானா தேவை தான். ஆனால் அது வந்து சில வாரங்களோ சில மாதங்களோ மட்டும்தான் பலன் கொடுக்கும். நன்மையோ தீமையோ ஒரு மனுஷனுக்கு ஒரு நாள், 2 நாள், ஒரு வாரம், 2 வாரம் நடந்தால் அது பெருசாக யாருக்கும் எடுத்துக்க போகிறதில்ல. வருடக்கணக்கு நடக்கும்போது தான் அதோடைய பாதிப்போ அல்லது நன்மையோ தீமையோ தெரிய வரும். அது மட்டும் இல்லாமல் இந்த பூமியில் பிறக்கக்கூடிய அனைத்து மனிதர்களுக்கும் சுய முயற்சியால் தர்மத்தினால் உயரக்கூடிய பலனை குரு பகவான் கொடுப்பார். நீ கேட்டாலும் கேட்காட்டியும் ஏற்றுக்கொண்டாலும் ஏற்றுக்கொண்டாலும் கர்ம வினைப்படி கொடுக்கக்கூடிய பலனை சனீஸ்வரன் கொடுப்பார். ஒரு மனிதன் பூமியில் என்ன ஆசைக்காக பிறந்தான், அந்த ஆசை நிறைவேறுமா நிறைவேறாதா, நிறைவேறத்துக்கு அவன் என்ன செய்வான் அப்படின்றத ராகு பகவான் குறிப்பார். ஒரு மனுஷன் செய்யக்கூடியது என்ன, செய்யக்கூடாது என்ன, செய்யக்கூடாது செஞ்சால் என்ன தண்டனை கிடைக்கும் அப்படின்றத கேது பகவான் கொடுப்பார். ஒரு காலம் நாம் தவறு செஞ்சாலும் அதை தடுத்து ஞான வழியில் கூட்டு போகிறவர் கேது பகவான். அப்போ ஒரு மனுஷனுக்கு இன்பத்தையும் துன்பத்தையும் நிர்ணயிக்கக்கூடிய மிக முக்கிய பொறுப்பில் உள்ள கிரகமே குரு, சனீஸ்வரன், ராகு, கேது தான். அதனால் முக்கியமாக அந்த 4 கிரகங்களை மட்டுமே பிரதானமாக எடுத்துக்கொண்டு மேசம் முதல் 12 ராசிகளுக்கும் என்னால் முடிந்தவரை ஒரு அறிவு கட்டினவரை துல்லியமாக சொல்ல முயற்சிக்கிறேன். ஆனால் திரும்பவும் சொல்கிறேன், இது முழுமையாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. முழுமையாக பலன் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க உங்களுக்கு விருப்பமான ஒரு நல்ல ஒரு ஜோதிடம் போய் உங்கள் ஜாதகத்தை காட்டி, ஒரு மருத்துவரிடம் போயிட்டு உங்கள் உடம்பு நிலையை சொல்லி எப்படி மருத்துவம் கேட்பீங்களோ அது போல் உங்களுடைய பிரச்சனையை எடுத்து சொல்லி, ஐயா என்னுடைய ஜாதகத்தில் என்ன இருக்குது, நான் என்ன தொழில் செய்யலாம், என்ன படிக்கலாம், அடுத்த ஸ்டெப்பு நான் எப்படி போகலாம், என்னென்ன செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாதுன்னு கொஞ்சம் ஆலோசனை சொல்லுங்க ஐயான்னு சொல்லி பணிவன்போட கேட்டு தெரிஞ்சுக்கணும். அப்புறம் இன்னொரு விஷயத்தையும் சொல்ல விரும்புகிறேன். இது ராசி பலன் மட்டும்தானா லக்னத்துக்கும் பொருந்தும். அன்பர்களே, ஜனகால ஜாதகத்தை பார்த்து தசாபுத்தி பலன் சொல்லும்பொழுது லக்னத்துக்கு முதன்மை இடம் கொடுக்குறதும் கோச்சார பலனுக்கு ராசிக்கு முதன்மை இடம் கொடுக்குறதும் ஒரு மரபு தான், ஜோதிட மரபு தான். வெறும் ராசிக்கு மட்டும் எடுத்துக்கணும்னா ராசிக்கு முழுமையாகவும் லக்னத்துக்கு அரை பங்கு வேலை செய்யும். மூல நூல்கள்லாம் இப்படி தான் சொல்லப்பட்டிருக்கு, அந்த அடிப்படையில் தான் எடுத்துக்கிறோம். இப்போ உதாரணத்துக்கு ராசி ஒருத்தருக்கு மேச ராசின்னு வச்சுக்கோங்களேன், சிம்ம லக்னம் இருக்குன்னு வச்சுங்க. நீங்கள் என்ன செய்றீங்கன்னா மேச ராசிக்குள்ள பலனையும் பாருங்கள், நான் என்ன சொல்கிறேன்ட்டு. சிம்ம ராசிக்கு உண்டான பலனையும் பாருங்கள். ரெண்டையும் பார்த்து கம்பேர் பண்ணி ரெண்டுலேயும் நன்மை இருந்தால் டபுள் ஓகே, ரெண்டுலேயும் தீமை இருந்தால் டபுள் மைனஸ், ஒன்றில் நல்லது ஒன்றில் கெட்ட இருந்தால் மீடியம் அப்படி எடுத்துங்க. ஏன்னா உங்கள் லக்னங்கிறது வந்து விதி, நாம் பூர்வ ஜென்மத்தில் செய்த நல்வினைக்கும் தீவினைக்கும் தகுந்தவாறு வர்றதுதான் விதி. ராசின்றது மதி. இப்போ நீ பிறந்த பிறகு உன்னுடைய அறிவையும் திறமையையும் வச்சு நீ எப்படி முன்னேறுவ அப்படின்னு சொல்கிறது தான் தன்னோட சுய முயற்சியால் வர்றது மதி. அப்போ ஒரு மனுஷனுக்கு வந்து விதி கட்டுப்பட்டு வாழ்றான், மதி கட்டுப்பட்டு வாழ்றான், ரெண்டையும் கலந்தான் வாழ்கிறான்.
இதில் வந்து எது ஜெயிக்குதுங்கிறத பொறுத்து தான் அவனுடைய வாழ்க்கை அமையுது. அதனால் நீங்கள் ரெண்டையும் இதை பார்த்து முழு பலனை தெரிஞ்சுக்குங்க. இதில் பொது பலன் மட்டும் தான் சொல்கிறேன், ஒரு துல்லியமாக சொல்ல நினைக்க வேண்டாம். என்னால் எவ்வளோ துல்லியமாக சொல்ல முடியுமோ என் அறிவு கட்டின வரை சொல்கிறேன். அதுக்கப்புறம் நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்கணும்னா உங்கள் சுயஜாதத்தை பார்த்தா தெரிஞ்சுக்கணுங்கிறத மீண்டும் மீண்டும் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். நன்றி அன்பர்களே. அடுத்து மேசராசியிலேருந்து ஒவ்வொரு ராசிக்கு உண்டான பலனை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.